Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு மூணே கால் சென்ட் லேண்டு தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் வெட்டூர்ணிமடம், வெட்டூர்ணிமடம் ஃபினிஷிங் கட்டைநுழை ஸ்டார்ட் தான். இந்த கட்டைநுழையில தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த மூணே கால் சென்ட் லேண்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்க. இந்த லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. பாதை அப்படின்னாச்சுன்னா பதினாறு அடி பாதை, இன்னொரு பாதையும் இருக்குது உங்களுக்கு அஞ்சு அடி பாதை. அதாவது நம்ம லேண்டுக்கு ரெண்டு சைடு பாதை, இது ஒரு பாதை, பதினாறு அடி பாதை, இன்னொரு பாதையும் இருக்குது. ஸோ லேண்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான லேண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல செவ்வாய் வடிமா வீடு வைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு அழகான ஒரு லேண்டை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா பதினஞ்சு லட்சம். இந்த லேண்டு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டி தருவோம். ஸோ பாருங்கள், நல்ல அதாவது சிட்டி மெயின் சிட்டிக்கு பக்கத்தில் தான் இந்த லேண்டு வந்திருக்குது. பல பேர் நம்மகிட்ட வெட்டூர்ணிமடம், கட்டைநுழை, பார்வைபுரம் இந்த ஏரியாவில் லேண்டு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த லேண்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த லேண்டு வேணும்னா உடனே நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.